அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait காதீம் விசா மற்றும் சூன் விசா விடுமுறை தொடர்பான மிக முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait முழுவதும் தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. வெளிநாட்டவர்கள் பலர் அதிரடி கைது. உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட மிக முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து மாடியிலிருந்து விழுந்த வீட்டு தொழிலாளி ஃபிர்தோஸ் ஏரியாவில் நிகழ்ந்த சோக சம்பவம். அடுத்து மணல் காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுத்த வானிலை ஆய்வு மையம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் உள்ள மொத்த ஆறு கவர்னர்களில் தற்போது தீவிர செக்கிங் ஆனது குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்களின் உத்தரவின் பேரில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த செக்கிங்கில் இதுவரை பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட பத்தொன்பது பேரில் ஐந்து பேர் இக்காமா இல்லாதவர்கள் மற்றும் இக்காமா இருந்தும் மற்ற இடங்களில் வேலை செய்தவர்கள், இரண்டு பேர் தேடப்படும் குற்றவாளிகள், இரண்டு பேர் கிரிமினல் குற்றவாளிகள், இரண்டு பேர் முறையான ஆவணங்கள் இல்லாதவர்கள் என மொத்தமாக பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோல வாகன விதிமீறல்கள் நானூற்றி எழுபத்தி நாலு பதிவாகி உள்ளது என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அனைத்து இடங்களும் செக்கிங் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வீக்கெண்டில் செக்கிங் அதிகமாக இருக்கும். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க வெளியே போகும்போது அனைத்து ஆவணங்களையும் கொண்டு செல்லுங்கள். அதுபோல வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. ஏன்னா குவைத்தில் இப்போ டிராஃபிக் ஃபைன் பல மடங்கு அதிகரிச்சிருக்காங்க. சீட் பெல்ட் அணியாவிட்டால் முப்பது kuwait dinar அபராதம், வாகனம் ஓட்டும் போது ஃபோன் பயன்படுத்தினால் எழுபத்தஞ்சு kuwait dinar அபராதம். அதாவது நாம் வாங்குற சம்பளத்தில் பாதி. அதனால அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் வேலை செய்யும் வீட்டு தொழிலாளர்கள் அதிக எச்சரிக்கையாக வேலை செய்யுங்க. ஏன்னா ஃபிர்தோஸ் ஏரியாவில் ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது ஃபிர்தோஸ் காவல்துறை தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஒரு பில்டிங்கில் மேல் மாடியிலிருந்து ஒரு வீட்டு தொழிலாளி கீழே விழுந்துள்ளார். இதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. தடுக்கி விழுந்தாரா இல்லை வேறு ஏதாவது காரணமாக உள்ளதா என காவல்துறை தற்போது விசாரித்து வருகிறது. மாடியிலிருந்து விழுந்த நபருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் அவர் குணமடைய பிரார்த்தனை செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இன்று மணல் காற்று வீசும் என the director general of meteorological department Darar Al Ali அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்துடன் மணல் காற்று வீசும். அதுபோல கடல் அலைகள் பார்த்தீங்கன்னா ஆறு அடி வரை உயரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதுபோல சாலைகள் எதிரே செல்லும் வாகனங்கள் மணல் காற்று வீசி வருவதால் தெளிவாக தெரியாத நிலை ஏற்படும். அதனால வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டும்படி த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்க ஏரியாவில் மணல் காற்று வீசுதா இல்லையா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதுபோல வெளியே செல்லும் போது மாஸ்க் அணிந்து கொண்டு செல்லுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹசசியா மற்றும் ஸ்கின் அலர்ஜி உள்ளவர்கள். அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ரோ, குவைத்திலிருந்து லீவுக்கு ஊருக்கு வந்தால் எத்தனை மாதம் ஊரில் தங்கலாம்னு கேட்டிருந்தாங்க. கம்பெனி விசாவாக இருந்தால் ஆறு மாதம், அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது நாட்கள் வரை ஊரில் தங்கலாம். அதே போல தான் வீட்டு விசாவான ஹாதி விசாவில் இருப்பவர்களும் ஆறு மாதம் வரை, அதாவது நூற்றி எண்பது நாட்கள் வரை ஊரில் தங்கலாம். இதில் ஹாதி விசாவுக்கு மட்டும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹாதி விசா தொழிலாளர்களின் கஃபில், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் நினைத்தால் மூணு மாதத்திற்கு பிறகு சேஹல் அப்ளிகேஷன் வழியாக காதிம் விசாவை கேன்சல் செய்ய முடியும். அதனால் காதிம் விசாவில் உள்ளவர்கள் மூணு மாதத்துக்கு பிறகு kuwait வருவதாக இருந்தால் உங்கள் ஸ்பான்சர் விசாவை கேன்சல் செய்தாரா அல்லது இல்லையா என்பதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு குவைத்துக்கு வாங்க.
அதுபோல் சில பேர் சொல்லுவாங்க, காதீம் விசா தொழிலாளர்கள் நான்கு மாதம் வரை தான் லீவில் வந்து ஊரில் இருக்க முடியும்னு. ஆனால் இப்போ அந்த மாதிரியான ரூல்ஸ்லாம் கிடையாதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி தான் நம்ம வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுத்தோம். அவர் ஊருக்கு வந்து அஞ்சரை மாதம் ஆகுது. இப்போ குவைத்துக்கு வந்தார், அவருக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் கிடையாது. சேஃபாக குவைத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாரு. இதுதாங்க இப்போதைய கரண்ட்ல உள்ள அப்டேட். இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இது தொடர்பாக உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தி ஏழு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தொம்போது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் ஐம்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் நாற்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் ஐம்பது kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தி நாலு kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஒரு தினார் நானூற்றி முப்பத்தாறு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தெட்டு தினார் எட்நூத்தி இருபத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.